சங்கீதம் நூத்தி இருபத்தி எட்டு ஒன்றாவது வசனத்தை வாசிப்போம் கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான் அப்ப கர்த்தருக்கு பயந்து அவர்கள் வழியில் நடக்கிறவன் பாக்கியவான் அப்ப கர்த்தருக்கு பயராம அவருடைய வழியில் நடக்கிறேன் என்று சொல்லி அவருடைய வழியில் நடக்கிறேன் என்று சொல்லி அவருக்கு பயப்படாத வழியிலே நடப்புகிறவன் அபாக்கியவான் என்று வேதம் நமக்கு கற்று தருகிறது சங்கீதக்காரன் சொல்லுகிறான் எழுதின சாலோமன் சொல்லுகிறான் சிந்தித்து பாருங்கள் ஞானம் எங்கிருந்து வருகிறது கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தில் இருந்து வருகிறது அப்படி கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தில் உடையவன் அவன் பாக்கியவான் அவன் நடுகிறது நல்ல கனியை கொடுக்கும் அவன் விதைக்கிறது நல்ல வருமானத்தை கொடுக்கும் அவன் கையின் பிரயாசத்தை அவன் புசித்து அவன் குடித்து அவன் திருப்தியாய் இருப்பான் என்று ஆண்டவராகிய தேவன் வாக்கு தருகிறார்